அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. நீங்கள் இன்றைக்கி காலையிலே முன்னோர்களுக்கான வழிபாடு பல வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. யாரெல்லாம் நிலைவாசலில் தண்ணீர் நாட்டு சர்க்கரை வச்சிங்க, ஒரு தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். காகத்திற்கு எள் கலந்த தயிர் சாதம் யார் வச்சிங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர் வழிபாடுக்கு முதல் முக்கியத்துவம். அடுத்த முக்கியத்துவம் யாருக்கு தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வம், நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், நம் குலத்தை வழிநடத்தக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்துக்கு நம்ம ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குலதெய்வ தீபம் அப்படிங்கிறது இன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் அவசியம் ஏற்றணும். எல்லாருமே ஏற்றணுமாங்க இது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். எல்லாரும் ஏற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. இதெல்லாம் இதை இந்த தீபத்தை அவசியம் சில பேர் ஏற்றணும். அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவர்கள், இந்த ஆண்டு குலதெய்வம் கோவிலுக்கு போகாதவர்கள், அதே மாதிரி ஆடி மாதம் குலதெய்வத்துக்குன்னு தனியாக நான் எந்த படையலும் போடலை, எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியல, நான் என்ன செய்யணும்னே எனக்கு தெரியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க, எப்பயாவது ஒரு நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, அப்படியானவர்கள் இன்றைய தினம் இந்த தீப வழிபாட்டை அவசியம் அவங்க வீடுகளில் செய்யணுங்க. குலதெய்வத்தை நினச்சி தெரியாதவங்களும் செய்யுங்க. நீங்கள் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டே நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு என்ன தேவை, எப்படி நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதை நம்ம சேனலில் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் இன்றைய தினம் பார்க்குறவங்களில் ஒரு பத்து பேரில் ரெண்டு பேர் இதை செஞ்சு பயனடைஞ்சா கூட சந்தோஷம்தான். ஒரு பெரிய தாம்பாளம், ஒரு சின்ன தாம்பாளம். பெரிய தாம்பாளம் இல்லை அப்படின்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே வந்து ஒரு சொம்பு நான் வச்சுருக்கிறேன். பித்தளை சொம்போ வெள்ளி சொம்போ அல்லது செப்பு சொம்போ நீங்கள் எடுத்துக்கலாம். எவர் சில்வர் அதெல்லாம் வந்து வேண்டாம். பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த சொம்புக்குள்ளார நான் வந்து அஞ்சு பொருள் தான் போட்டிருக்கிறேன். ஒற்றை படையில் தான் இந்த சொம்பில் நம்ம பொருட்களை சேர்க்கணும். தண்ணீர் ஒன்று, மஞ்சள் தூள், குங்குமம், உதிரி பூக்கள், அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் அஞ்சு. உங்கள் இஷ்டம், நீங்கள் ஏலக்காய் போடலாம், கிராம்பு போடலாம், எலுமிச்சை போடலாம், தசாங்க பொடி போடலாம். அது வந்து அவரவர்களோட தனிப்பட்ட விருப்பம். இதெல்லாம் போட்டுட்டு இதற்கு மேலே வந்து ஒரு தட்டை வைங்க. தட்டை வச்சு கீழே இருக்கக்கூடிய அகல்ல அச்சதை, அச்சதைனா பச்சரிசியில் மஞ்சள் தூள், நெய், உதிரி பூக்கள் போடணும். அதற்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ நீங்கள் ஏற்றிக்கலாம். பக்கத்தில் பூக்கள் வச்சிடுங்க. இதை மட்டும் உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றலாம் அல்லது உங்களுடைய ஹாலில் ஏற்றலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க அவசியம் இந்த வழிபாடை செய்யணும். நிறைய பேர் இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு ஊருக்கு அவங்க நேட்டிவுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. இல்லை வேறு ஸ்டேட்டில் செட்டில் ஆனவங்க வருஷத்தில் ஒரு தடவை, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட வருஷத்தில் ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. சில பேர்லாம் இருக்கிறாங்க, குலதெய்வ கோயில் அதுக்கெல்லாம் யாருங்க போகிறது, டைம் கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க, குலதெய்வத்துக்குன்னு தனியாக வழிபாடு செய்யாதவங்க, இந்த மூன்று பேரும் நிச்சயமாக இந்த வழிபாடை அவசியம் இந்த நாளில் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தோட அருளும் முன்னோர் அருளும் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லை ஒருத்தவங்க முன்னேறிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக அவங்களுக்கு குலதெய்வ அருள், யார் செய்த புண்ணியத்தால் குலதெய்வ அருளும் இருக்கும், முன்னோரோட அருளும் இருக்கும். அவங்க இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, நான் எல்லாமே கரெக்டாக செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, ஏங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்முடைய கர்ம வினைகள் தான் அதற்கு காரணம். யார் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சாங்க, என்னவா பிறந்தாங்க, என்ன பாவம் செஞ்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏன் பலன் கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணம். ஸோ நம்ம இதை மாதிரியான வழிபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாதான் அந்த கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், நமக்கும் வந்து நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த வழிபாடை எப்போ செய்யணும்? இன்னும் மாலை ஆறுலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளார. இப்போ நான் பத்து மணிக்கு தாங்க நான் இதை பார்த்தேன், எனக்கு இந்த சொம்புலாம் இல்லை, பூலாம் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை கையெடுத்து கும்பிடுங்க. அந்த அகல் தீபத்தை கையெடுத்து கும்பிடுங்க. நீ தான் என் குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நன்மைகள் உங்களை தேடி வரும். இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க விட்டுடலாம். இல்லை நான் ரெகுலராக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேங்க, என் என் ஃபோட்டோலாம் எங்கள் வீட்டில் இருக்குது, நான் ரெகுலராக பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இதை வந்து செய்ய வேண்டாம். மற்ற நம்ம சொன்ன மூணு பேரும் அவசியம் இந்த தீபத்தை இன்றைக்கி ஏற்றணும். மறுநாள் காலையில் இதில் இருக்கிற தண்ணீரை நம்ம குளிக்கிற தண்ணீரோடு சேர்த்துக்கலாம், செடிகளுக்கு தெளிக்கலாம், வீடுகளுக்கு தெளிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் பயனுள்ள பதிவுகள், உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். மெம்பர்ஸாக ஆனாலும் அதுக்கான தனி பதிவுகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பல வகையில் நீங்கள் பயனடையலாம். பார்த்து பயனடைங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சு சந்தோஷமாக நீங்கள் எல்லாரும் இருக்கணும். நன்றி.